முதன்முறையாக மக்களை நெருங்கி வருகிறார். அவர் பாத யாத்திரை போவார் என்று எதிர்பார்க்கப்பட்டது. அதற்கு பதிலாக பஸ்ஸில் வராரு.
இல்ல, ரோட் ஷோக்கு அனுமதி மறுப்புன்ற செய்தி வேற வருதே சார்.
ரோட் ஷோக்கு அனுமதி ரோட் ஷோக்கு அனுமதி மறுப்பு. அதாவது ஒரு இடத்துல நின்று ஒரு பிரச்சாரம் பண்ணிட்டு போகலாம், வண்டியிலேயே பேசின்னு போக முடியாது.
ஏன் அதை பண்றாங்க? ரோட் ஷோ பண்ணா என்ன தப்பு?
இல்லை, இப்போ அதுதான் கவர்மெண்ட் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ மூணு மாதமாக எடப்பாடி பழனிசாமி தமிழ்நாடு முழுவதும் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. நூறு தொகுதிகளுக்கு மேலே முடிச்சிட்டார்.
ஆமா,
அவருடைய பிரச்சாரத்துக்கு இந்த மூன்று மாதங்களில் ஒரு சிறு இடையூறை கூட தமிழக காவல்துறை ஏற்படுத்த, ஒரு சிறு இடையூறை கூட ஏற்படுத்த அவர்களும் வந்து காவல்துறை மீது அல்லது அரசின் மீது, குறிப்பாக காவல்துறை மீது அனுமதி மறுக்கிறார்கள் என்ற ஒரு முறை கூட குற்றச்சாட்டை சுமத்தவில்லை.
அது இல்ல. ஆனா அந்த ஆம்புலன்ஸ் பிரச்சனையை சுட்டி காட்டுறாரு எடப்பாடிக்கு.
அது வேற, அது வேறங்க. பிரச்சாரத்துக்கு எங்கேயுமே அனுமதி மறுப்புன்ற இது கிடையாது.
ஓகே,
அரசாங்கத்தை விமர்சிக்கிறாரே ஒழிய மற்றபடி வந்து அவர் காவல்துறை மீது தனது தன்னுடைய பிரச்சாரத்துக்கு அனுமதி மறுப்பு என்பதை அவர் சொல்லவே இல்லை.
சரி,
அரசாங்கத்துக்கும் எடப்பாடிக்கு இடையிலான அந்த உறவு வந்து ரொம்ப ஸ்மூத்தாக போயிட்டு இருக்கு.
ஓகே.
ஆனால் விஜய்க்கு மட்டும் தொடர்ச்சியாக எல்லா விதமான இடையூறுகளையும் அரசு ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.